ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா TNPSCயோட group 4 2025க்கு மேக்ஸ் சப்ஜெக்ட்டில் எப்படி வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு TNPSCயில் கொடுத்துருக்க மேக்ஸ் சிலபஸ். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 16 டாபிக்ஸ் டோட்டலாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் எந்த டாபிக் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எந்த டாபிக் ஈஸியாக இருக்கும், பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட எந்த டாபிக், ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்க கூட எந்த டாபிக் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். 25 கொஷின் இப்போ வந்து நமக்கு லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் 26, 27 அந்த மாதிரி கூட கேட்டிருக்காங்க. நம்ம வந்து 25 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 25க்கு நம்ம 20+ எப்படி வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா TNPSCயோட குரூப் 4ல் நமக்கு மொத்தமாக வந்து 16 டாபிக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா எந்த டாபிக் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், கட்டாயமாக எந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் முக்கியம் அப்படிங்கிறது எதுக்கு நான் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்புறமா. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஸோ புதுசாக யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் அப்படிங்கிறது தனி வட்டி. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அப்படிங்கிறது TNPSCயில். ஓகேவா? கட்டாயமாக இதிலிருந்து 2 கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ தனி வட்டியிலேருந்தே நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்தே நமக்கு வந்து 2 கேள்வி அப்படிங்கிறது கட்டாயமாக வந்துடும். ஈஸியாக போடக்கூடிய சம்ஸ் தான் இருக்கும். ஒன்று PNR by 100 அந்த ஃபார்முலா வச்சு போடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்குற மாதிரி கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ நான் அதுக்கு என்ன வீடியோ பார்க்கலாம், எந்த மாதிரியான புக் ப்ரிஃபர் பண்ணுறான் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பள்ளி புத்தகமே போதும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எந்த சேனல் ஃபாலோ பண்ணலாம் மேக்ஸ்க்கு ஈஸியாக அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோ பாருங்கள். ஓகேவா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஈஸியாக வந்து நம்ம ஸ்கோர் பண்ணலாம். 2 கொஷின் வரும். ஓகேவா? அடுத்ததாக வந்து கூட்டு வட்டி. ஓகேவா? அது ரெண்டுமே நம்ம ஒரே மாதிரியான டாபிக்ஸ்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் ரெண்டுமே கான்செப்ட் அப்படிங்கிறது வேறு. ரெண்டுமே ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி வரக்கூடியது. ஆனால் தனி வட்டி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கூட்டு வட்டியை கம்பேர் பண்ணும் போது. ஓகேவா? ஏன்னா கூட்டு வட்டி அப்படிங்கும்போது இப்போ வந்து நிறையா ட்ரிக்கியான கொஷின்லாம் கூட கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து கொஷின் கேட்குறாங்க. So simple interest and compound interest சேர்த்து நம்ம 3லேருந்து 4 கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக வந்து வந்துடுது. ஓகேவா? ஸோ 3லேருந்து 4 கேள்வி அப்படிங்கிறது நம்ம இந்த 2 டாப்பிக்கை வந்து கவர் பண்ணிங்க அப்படின்னாலே 4 கொஷின். ஓகேவா? கட்டாயமாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அடுத்ததாக வந்து இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் டஃப்பான டாபிக் தான். ஸோ அதை நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் அதில் ஒரு டாபிக் எழுத மறந்துட்டு அதை சொல்கிறேன். ஓகேவா? சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் போர்ட் மாஸ் ரூல் இருக்கு இல்லையா? ஸோ அதை கண்டிப்பாக வந்து பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக 1லேருந்து 2 கேள்வி அப்படிங்கிறது வருது. ஸோ கொஞ்சம் ஈஸியான கேள்வி ஒன்று கேட்குறாங்க, கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி கொஷின் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக இதுலேருந்து 2 கேள்வி நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ நான் தனியாக அங்கே எழுதுகிறேன் பாருங்கள்.
Simple interest, compound interest சேர்த்து ஒரு 4 + 2. இது வந்து சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல் அப்படிங்கிறதுலேருந்து நான் வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எது எது கவர் ஆகும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக மேக்ஸ்க்கு கொடுக்குறேன். ஏன்னா சில பேர் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ அதையுமே பாருங்கள். ஓகேவா? வேர் டு ஸ்டடிங்கும் போது நீங்கள் எந்தெந்த டாபிக் எந்தெந்த ஸ்டாண்டர்ட் கவர் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ சிம்பிளிஃபிகேஷனில் 2. அடுத்ததாக வந்து டைம் அண்ட் ஒர்க் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக 1லேருந்து 2 கேள்வி கண்டிப்பாக வந்துடுது. ஸோ ஒரு கேள்வி அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ டைம் அண்ட் ஒர்க்கு ஈஸியாகவே நீங்கள் வந்து சில கேள்வி வந்து ஈஸியாகவே வந்து கொடுப்பாங்க. சில கேள்வி தான் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஈஸியான கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வருது. ஸோ 1லேருந்து 2 கேள்வி அப்படிங்கிறது டைம் அண்ட் ஒர்க்லேருந்து கேட்டுடுறாங்க. ஓகேவா? அடுத்ததான் நான் ஒரு டாபிக் சொல்ல மறந்துட்டேன் அப்படிங்கிறது எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். கண்டிப்பாக 2 கேள்வி வந்துடும். ஓகேவா? கண்டிப்பாக 2 கேள்வி வந்துடும். ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லேருந்து. ஓகேவா? ஸோ இந்த டாபிக் ஈஸி டு டஃப், அந்த நிறைய டைப் மாடல் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட மேக்ஸில் கண்டிப்பாக 25 அவுட் ஆஃப் 25 அல்லது 24 நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டாபிக் வரைக்கும் கவர் பண்ணியாச்சு. தனி வட்டி, கூட்டு வட்டி, சுருக்குதல், time and work and LCM HCF இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அண்ட் பரப்பளவு கொள்ளளவு அப்படிங்கிறது நம்ம வந்து ஏரியா அண்ட் வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக கொஷின் வந்து வரும். ஓகேவா? ஸோ 2 கொஷினுக்கு மேலே தான் வரும் உங்களுக்கு. ஓகேவா? இதுலேருந்து 1 அல்லது 2, இதுலேருந்து 1 அல்லது 2 வரும். ஸோ நம்ம 2 மினிமம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நம்ம கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, சிலபஸில் இந்த ரோம் லெட்டர் 1 2 3 இது வரைக்கும் தான் சொல்லியிருக்கேன். நம்பர் 4 இருக்கிறது கொஞ்சம் ஈஸியான மேக்ஸ் டாபிக்ஸ் உங்களுக்கு சிலபஸில். ஓகேவா? ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லலை. இது வந்து நீங்கள் எங்கே படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால் நான் சொல்லியிருக்கிறது ரோம் லெட்டர் 1 2 3 இதில் இருக்கக்கூடியது மட்டும்தான் டாபிக் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் வந்து எப்படி ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், எந்த ஸ்கோரிங், எந்த டாபிக் வந்து ஸ்கோரிங் ஏரியா அப்படிங்கிறது, எந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம இதை கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா 4 + 2 6 8 10 and 12. ஓகேவா? இதுலேருந்தே உங்களுக்கு 12 கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்துச்சு. ஓகேவா? ஸோ 25ல் உங்களுக்கு வந்து இதுலேருந்து 12 கொஷின்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? நான் சொன்ன இந்த டாபிக்ஸ் மட்டுமே, ரோம் லெட்டர் 1 2 3ல் நான் சொன்ன இந்த டாபிக்ஸ் மட்டுமே, எத்தனை டாபிக்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒரு 7 டாபிக்ஸ் சொல்லியிருக்கேன். 7 டாபிக்ஸில் நீங்கள் 12 கொஷின் அட்டன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து ஐடியா கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் எங்கே படிக்கலாம், வேர் டு ஸ்டடி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். ஆனால் இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படிங்கிறது நிறைய அவைலபிள் ஆன்லைனில் உங்களுக்கு வெப்சைட்டில் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். Previous year question topic wise practice கண்டிப்பாக பண்ணணும். ஓகேவா? இப்போ தனி வட்டி நீங்கள் வந்து பேசிக் தெரியல அப்படின்னா பேசிக் வீடியோ சுரேஷ் அகாடமி. ஓகேவா?
சுரேஷ் அகாடமி வீடியோ வந்து பாருங்கள். ஓகேவா? சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி இருக்கு இல்லையா, அதில் வந்து சுதர்சன் சார் வந்து பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்திருப்பாரு. ராஜா சார் வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் நடத்தி கொடுத்துருப்பாரு. ஸோ அதை வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு இன்ஜினியர் தங்கமுத்து சேனல் இருக்கு இல்லையா, அதுவுமே மேக்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதோ அந்த சேனல் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து கற்றுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்க, ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணுங்கள். எடுத்தோன்னே நீங்கள் கொஷின் சால்வ் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸ் பார்க்கும்போது ஏற்கனவே பயமாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் வந்து பயமாக தோணும். அதனால் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ என்னென்ன புக் ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறத வேணா நான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சம்ஸ் தான் நான் இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இப்போவும் அதுதான் பண்ணுறேன். ஆனால் ஸ்கூல் புக்காக வச்சுல சுரேஷ் அகாடமியோட ஸ்கூல் புக் சம்ஸ், அதாவது example sums and exercise sums combine பண்ணி ஒரு புக் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் அப்படிங்கிறது ஒரு புக் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா அட்வான்ஸ்டு மேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்கு, 3 புக்கு அதுதான் வாங்கி வச்சுருக்கேன். அதை தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண ப்ரிப்பேர் பண்ணுறதுலேருந்து, ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து. ஓகேவா? நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து வேர் டு ஸ்டடி வீடியோ கொடுக்குறேன். அதை வச்சு நோட் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் பண்ணுங்கள். ஓகேவா? இது வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் படிக்க தேவையில்லை, டாபிக் வைஸ் கவர் பண்ணிங்கன்னா தான் மேக்ஸ் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ண வந்து சுலபமாக இருக்கும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொடுத்துருக்க இந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணி சால்வ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தனியாக ஒரு நோட்டு போட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸை நீங்கள் வந்து கவர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Where to study video வந்து கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோ கொடுக்குறேன். ஸோ அதை வந்து பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண வீடியோ எடுத்து வந்து உங்களுக்கு யூடியூப்பில் போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thank you so much.